இன்னொரு விஷயம் அதே இதில் உஸ்தாத், இப்போ சில சட்டங்கள் அந்த படித்தரங்கள் இறங்கிச்சு, சாராயத்தை தடுக்கிறது.
ஓ ஓ
அப்போ அதே மாதிரி உஸ்தாத் Quran ஒரு புரட்சி தூது தானே, புரட்சி தூதுன்ற வகையில் உஸ்தாத் இப்போ இந்த பெண் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தில் மட்டும் உஸ்தாத் ஒரு புரட்சி ஒன்று அந்த காலத்தை Quran ஐ செஞ்சிக்கலான்றது ஒரு கேள்வி.
ஓ ஓ
இன்னொரு கேள்வி.
ஓ அது என்னென்றால் Quran ல நாங்கள் பொது வசனம் இருக்குது, பொது வசனம் இருக்குது பெண்கள் சம்பந்தமாக. அந்த பொது வனங்கள் சரி புரட்சியான வசனம். எப்படி உதாரணமாக சொல்லுங்க, சூரத்து நிசால முதலாவது வசனம், சூரத்து நிசால முதலாவது வசனம், ஒஹலக்க மின்ஹா சௌஜஹா, எந்த அடிப்படையிலிருந்து ஆணை படைச்சோ அதே அடிப்படையிலிருந்து பெண்ணையும் படைத்தேன் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அதே மாதிரி சூரத்து ஆல இம்ரான்ல கடைசி பகுதியில் வர வசனம், ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உதீஉ அல அமல ஆமிலின் மின்கும் மின் தக்கரின் அவ் உன்சா, உங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய செயல்களுக்கு நான் கூலி கொடுக்காம வீணாக்கி விடுக்கிறதில்லை சொல்லி போட்டு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லி போட்டு, அதுக்கு அங்காட சொல்லுது அப்படின்னா பாதுக்கும் மின் பா, நீங்கள் ஒருவரிலிருந்து ஒருவர் தோண்டியவர் தான் அப்படின்னா ரெண்டு பேரும் சமந்தான், ஒரு ஆள்லேருந்து ஒரு ஆள் வந்தா ரெண்டு பேரும் பாதுக்கும் மின் பா அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த வசனங்கள் உண்மையில் அந்த நேரம் நினச்சி பார்க்கல வசனம். ஆண் பெண்களுக்கு உண்மையில் ஆன்மா ஈக்குதாண்டு ஆய்வு ஐரோப்பா நேரம் பெண்ணையும் ஆண் மாதிரி பார்க்கலுமாண்டு ஒரு நிலைமை. இந்தியாவில் உடன்கட்டே இவன் செத்தா அதோடு சேர்ந்து நீயும் போயிரு சொல்கிறது பாக கீழே கொண்டு வந்தது. பெண்களை உயிரோடு புதைக்கிறது அங்கே இந்த அரபுலகத்தில். பெண்களுக்கு சொத்துரிமை இல்லைன்னு சொல்கிறது அரபுலகத்திலே, மற்ற நாடுகள்லையும் மேற்கு நாடுகள் கூட மிச்சம் புதுசாக தான் சொத்துரிமை இருக்கிறேன் என்றே சொன்னது. இந்தியாவிலையும் கூட சொத்துரிமை கொடுத்தது மிச்சம் புதுசாக. அபுல் கலாம் ஆசாத் இந்த பார்லிமெண்ட் அந்த விவாதத்தில் வச்சு தான் அந்த சொத்துரிமையும் கூட கொடுத்தது. அப்போ அது ஒரு புரட்சிகரமான உண்மை. அப்போ தாஜாபிர் அளவாணி எல்லாம் சொல்கிறேன் என்றால் இதைத்தான் அசலாக கொள்ளும், ஆணும் பெண்ணும் சமரண்டத்தான் அசலாக கொள்ளும். இதுல நடைமுறை பிரயோகம் என்னது, காலத்துக்கு ஏற்ப வித்தியாசப்படும் அவங்க சொல்றாங்க. அப்போ காலத்துக்கு ஏற்ப பாய்க்கும் போது இந்த பாருங்க, இப்போ கடன் சம்பந்தமான ஒரு பகுதிக்கு வந்துட்டு இருக்கிறான். இந்த பகுதியில் இந்த புரட்சிகரமான கருத்தை அப்படியே நடைமுறைப்படுத்தினால் கடன்லாம் குழப்பித்து. அப்போ இந்த சமூக யதார்த்தத்தை கவனத்தில் கொண்டு Quran என்ன செஞ்சுன்னா இந்த பகுதியில் சமூக யதார்த்தத்துக்கு அழுத்தம் கொடுத்து பிரயோகித்தது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும், இதைத்தான் கவனத்தில் கொள்ளணும், இதையல்ல நான் சொல்கிறேன். நான் உங்களோட அபிப்பிராயம், நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய இல்லை. நான் சொல்ல வரேன் என்றால் இது ஒரு ஆய்வு, அவ்வளோதான்.
ஆண்கள் பெண்கள் 220 கடைசி பகுதி ஆண்கள் வந்து சூரத்துல் பக்ராவில் ஆண்களுக்கு வந்து பெண்களை விட ஒரு படி மேல்.
ஓ, அந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இல்லையாது. அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் அதை பாவிக்கணும், அதை பொதுமைப்படுத்தப்படாது. இப்படி சொல்கிறப்படாது. உங்களோட வைஃப் பிரின்சிபல் சொல்லுங்களேன், அப்போ நீங்கள் சொல்லப்படா நான் சொல்கிறபடி தான் நீங்கள் ஸ்கூலை ஓட்டணும் ஏண்டா உங்களை விட நான் மேலே இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. உங்களோட ஒய்ஃப் வந்து டாக்டர்னு வச்சுக்கொள்ளுங்களேன், ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன். இப்போ நீங்கள் சொல்லப்படாது, இந்த வாரம் நான் Quran ஆயத்து இப்படி இருக்குது அப்போ நான் சொல்கிறபடி தான் நீ மருந்து கொடுக்கணும்னு சொல்லக்கூடாது. அதான் பொதுமைப்படுத்தினா எல்லாமே பல பெருஞ்சிக்கலாக போயிடும். அது அந்த இடத்துக்குரியது. இமாம் தபரி கூட அப்படித்தான் சொல்கிறேன். இமாம் தபரி கூட நான் அந்த நேரம் சொல்லியிருக்கிறேன், இமாம் தபரியும் கூட அந்த ஆயத்தை வழங்கப்படுத்துகிற ஐநா அதை பாவிங்கன்னு சொல்லி அங்கால கொண்டு வர வேணும். இப்போ குடும்பம் என்ற நிறுவனத்துக்கு யார் பொறுப்புன்னு சொன்னது அந்த ஆயம். குடும்பம் என்ற நிறுவனத்துக்கு, ஹாஸ்பிட்டல் என்ற நிறுவனத்துக்கு அல்ல, அல்லாட்டி அரசாங்கத்துக்கு அல்ல, அல்லது வேற இடத்துக்கு அல்ல. அங்கே சொல்ல வந்தது குடும்பம் என்ற நிறுவனத்துக்கு. பொதுமைப்படுத்தினா சிக்கலாக போயிடும். இல்லாட்டி என்ன செய்ய வேண்டி வரும்டா, நீங்கள் டாக்டர் ஆகமானம், ஸ்கூல் பிரின்சிபல் ஆகமானம், ஒன்றுக்கும் போவானம், வீட்டில் குடும்பத்தோட மட்டும் நின்றுங்கன்னு சொல்ல வரும். அப்படி ரசூல்லாவே செஞ்சில்லை. யுத்தத்துக்கும் கூட்டு போய்த்தாங்க, வைத்தியம் பார்க்கவும் அனுமதிச்சாங்க, இப்படியெல்லாம் ரசூல்லாவே செஞ்சாங்க. அப்போ நாங்கள் அப்படி பெண்களை சொன்னாலும் அது பிழையாக போயிடும், சுண்ணாவுக்கே மாற்றமாக போயிடும். அப்போ அதனால் நாங்கள் என்ன செய்வோம்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல நான் பார்ப்பேன். சரி.
உஸ்தாத், இப்போ இதில் நான் நினைக்கிறேன் அந்த சரியான இம்பார்ட்டன்ட்னால இல்லை நல்ல டைம் எடுக்கிறது என்ன தெரியா. அப்போ பொதுவாக நான் அதிக அளவில் எனக்கு வார விஷயங்கள் இதில் பிரச்சனைக்குரியது. இப்போ சில நேரங்களில் பார்க்கல கருத்துகள் உள்ளால ஆளை பதிஞ்சிக்கிறதுனால அதன் அடிப்படையில் தான் நான் அவங்களோட நடவடிக்கைகள் இருக்கிறேன்னு பார்க்குறோம். இப்போ அதை அந்த கருத்து கொடுக்குற நேரத்தில் உதாரணமாக ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லுதானே, பெண்கள் வந்து அந்த விழா எலும்பில் படித்ததுனால அதை மாதிரி வளைஞ்சிக்கிற அந்த ஒரு விஷயம்.
ஓ,
மற்றது அவங்க என்ன சொன்னிருந்தாலும் மற்ற பக்கம் செய்யுங்கன்ற ஒரு பகுதி. இப்போ அதை அவங்க சொல்கிறதுக்கு எதிரான பக்கத்தை செய்கிறது தான் நல்ல மாதிரி, பெண் புத்தி பின் புத்தின்ற மாதிரி.
மற்ற பக்கம் நல்லா. ஓ ம்
அப்போ அதில் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன்.
ஓ
நான் முந்தி சொன்னேன் தெரியா, ஒரு மரத்தில் ஏறி கொண்டிருக்கிற நேரம் ஒருத்தர் வந்து ஒரு கிளையில் போவான்னு வைஃப் கீழே இருந்து சொன்னாவாம்.
ஆ ஆ
அந்த கிளையில் போவானம் விழுந்துருவீங்க. வாழ சொன்னாலும் வைஃப் சொல்கிறதுக்கு மற்ற பக்கம் செய்யணும்னு மற்ற கிளைக்கு போனால் அப்போ அதுலேருந்து விழுந்துட்டாராம். இருந்தாலும் பரவாயில்லைன்னா மற்ற கிளையில் பாம்பு ஒன்று இருந்தார், காலொடைஞ்சதோடு போய்த்து உசுறு போகலன்னு. இப்போ இதை மாதிரி உதாரணங்களோடு கொடுத்து இந்த ஆக்களை குழப்பி வச்சு இந்த சின்ன வயசுலேருந்து இந்த புள்ளலுக்கு அந்த ஆளை பதிஞ்சிக்கிறனால அடிக்கடி இப்போ இது ஃபேமிலி இது டிஸ்பியூஸ் குழப்பங்களோட பெண்கள்
ஆ ஆ
மன அழுத்தங்களோட வார நேரத்தில் முக்கியமான காரணம் வந்து ஆண்கள் அவர்களை நடந்து கொள்கிற விதம் அல்லது அவர்களுக்கு கொடுக்குற கருத்துக்கள்.
ஆ ஆ
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பின்னணியில் அது ஒரு பகுதி உஸ்தாத். மற்ற பகுதி வந்து இப்போ நேற்று முதல் நாற்று மொத்தர் சொல்கிறார், அவர் ஏ லெவல்ஸ் படித்து யூனிவர்சிட்டி போகிற புள்ள, இவர் வந்து 9ஆம் வகுப்பு படித்து அவர் சொல்கிறார், என்ன இருந்தாலும் நீங்கள் எல்லாரும் மாப்பிள்ளையோட அடிமை, மாப்பிள்ளையோட காலடியில் தான் நீக்கணும்ன்ற அந்த பிரச்சனையில் தான் இந்த பிரச்சனை முத்தி வந்து அதில்.
ஆ ஆ
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள். அதோடு சில விஷயங்கள் வந்து உதாரணமாக இப்போ ஆண் பெண் வேறுபாடுகளில் சில விஷயங்கள் இடைக்கால பகுதிகளில் ஒரே மாதிரின்ற ஒரு கருத்தில் இருந்து மேற்குலகம் இப்போ வந்து அது ஒட்டுக்கொள்ளுது.
ம்
ஏண்டா காலாகாலமாக வாழ்ந்து வந்த முறையில் இந்த மூளையில் நிரந்தர மாற்றங்கள் வாரது ஒரு தசாப்தத்தில் இல்லாட்டி 2-3 20-30 வருடங்களில் முடியலண்டு.
ஆ
இப்போ அதில் தான் அந்த அந்த விஷயங்கள் வார. அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து உண்மையில் திறமை கூட இருக்கிறது வந்து நெஸ்டிங்னு சொல்லுறாங்க. அப்படின்னா இந்த வீட்டு இதுகள்ல மற்றது வீட்டு வளர்ப்பில் பிள்ளைகள் அது போல் பராமரிப்பில் உணர்ச்சிகளை இருந்ததில் இப்போ இந்த மாதிரி ஆண்கள் வந்து இலக்கு நோக்கி வேலைகள் செய்கிறதில்ல.
ம்
அப்போ அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் வார நேரத்துலையும் அதில் வேறுபாடு இருக்கிறேன்னு சொல்கிறதில்ல. இப்போ இந்த விஷயங்களை எப்படி வழங்கி கொள்கிற இந்த
ஓ இப்போ நீங்கள் சொன்ன அந்த பெண்கள்கிட்ட ஆலோசனை கேளுங்கோ, ஆனால் மாற்றமாக செய்யுங்கோ என்றது ஒரு இட்டுக்கட்டின ஹதீஸ். இதுதான் அந்த ஹதீஸ். ஷாவிரூஹுன்ன ஹாலிஃபூஹுன், ஆலோசனை செல்லுங்க கேளுங்க, ஆனால் மாற்றமாக நடக்கும். ஹதீஸ் இல்லை, இது இட்டுக்கட்டின ஹதீஸ். இதுக்கு மாற்றமாக ரசூலுல்லாஹ் நடவடிக்கை இருந்தது. உதாபா ஹுதைபியாவுடன் படிக்கையின் போது ரசூலுல்லாஹ் உம்மு சலமாட்டை கேட்டு முடிவெடுத்தார். சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்போ அறுத்து ஆடு மாடு இதெல்லாம் ஒட்டகத்தில் அறுத்து இந்த இதை களைந்து வேற உடையை உடுத்துக்கொண்டு இனி உம்ரா முடிஞ்சு போங்கன்னு சொன்னாங்க. வந்த கவலையில் சஹாபாக்களுக்கு அந்த ஷரத்துகள் கொஞ்சம் கொஞ்சம் அங்கிஞ்சிக்காக இருந்து தானே, அந்த கவலையில் ஒன்றும் செய்யாமல் சும்மிந்தாங்க. ரசூலுல்லாஹ் 2 முறை 3 முறை சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. அப்போ உள்ளுக்கு வந்து உம்மு சலமா தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இப்படித்தான் நான் இப்படி சொன்னேன், கேட்குறாங்களே, என்ன செய்கிறேன் நீங்கள் என்ன அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்க, நீங்கள் போய்த்து நீங்கள் உங்களோட உடையை களைந்து இஹ்ராம களைஞ்சி சாதாரண உடையை உடுத்துக்கொண்டு நீங்கள் ஒட்டகத்தான் இருக்கும், அப்போ செய்ய வரலாமல் அவங்க செய்வாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் அதே மாதிரி செஞ்சாங்க, சரி வரட்டு. ஹாலிஃபு ஒன்றும் அல்லது மாற்றமாக செய்யணும்னா செஞ்சிக்கப்படாது. அப்போ ரசூலுல்லாஹ் அதுக்கு ஏற்ப செஞ்சாங்க, ஆலோசனை கேட்டு அதுக்கு ஏற்ப செஞ்சாங்க. இப்போ ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில் பெண்களோடு நடந்து கொண்ட முறை சரி வித்தியாசம், நாங்கள் நினைச்சியும் பார்க்க இயலாத அளவுக்கு வித்தியாசம், அது உண்மை. எனவே இந்த ஹதீஸ் அந்த ரசூலுல்லாவுடைய நடத்தைக்கெல்லாம் சரி மாற்றம். அதனால தான் இதை எந்த இமாமும் ஏற்றுக்கொள்ளலை. இப்போ அந்த பெண்களுக்கு ஆலோசனை கேட்டு அதுக்கு முரணாக நடந்து கொள்வது ஒரு இமாமும் ஏற்றுக்கொள்ளல. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், நாங்கள் Quran ல படித்தோம், பெண்கள்கிட்ட ஆலோசனை கேட்க சொல்லி அதாவது ஒரு குறிப்பிட்ட விவகாரத்தை Quran சொல்லி பால் குடி அது பார்த்தோமே, அதில் வச்சு இந்த அன்தஷா ஒரு இம்மின் குமா, நீங்கள் ரெண்டு பேரும் ஆலோசனை செஞ்சு முடிவுக்குவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கருத்துக்கெல்லாம் இது மாற்றம். அப்போ அதனால் நாங்கள் அந்த மாதிரி நடவடிக்கைகளுக்கு ஒரு நாளும் வரக்கூடாது. அடுத்த விஷயம் என்னென்றால், இமாம் கசாலியிலிருந்து நிறைய இமாம்கள் திருமணத்தின் போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுவாங்க. அது சொல்கிற கஃபா, பொருத்தப்பாடு. அந்த பொருத்த பாடத்தை சொல்லும்போது உடல் பொருத்தம், அறிவு பொருத்தம், பொருளாதார ரீதியான பொருத்தம், இதெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் திருமணம் முடிக்கணும்னு சொன்னார். இல்லாட்டி முரண்பாடு வரும். உதாரணமாக பெண் அறிவு தரத்தில் சரி கூட, இவர் சார் சொன்ன மாதிரி 9ஆம் வகுப்பு, இப்போ பிரச்சனை போய் திருமணம் ஒத்து போகாது. ஒரு நாள் ரெண்டு பேரும் சிந்திக்கிற மெத்தட்டும் அவங்க பார்க்குற பார்வையும் எல்லாம் வித்தியாசம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் அவதானத்தில் கொண்டு தான் திருமணத்தை முடிக்கணும். திருமணம் ஒரு ஆக முக்கியமான ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் இதெல்லாம் கவனிக்காமல் செஞ்சு அப்புறம் காலிஃபு உண்ண ஷாவிரு உண்ண காலிஃபு உண்ண, என் பெண் இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொஃபஸராக இருந்தாலும் நான் 9ஆம் வகுப்பு தான் படிச்சுக்கிறேன், ஆனாலும் இந்த காலுக்கு கீழே அணிக்கணும் என்றால் நடைமுறையாக அர்த்தம் சரி வித்தியாசம். அப்போ அவள் காலையில் எழுப்பிட்டு யூனிவர்சிட்டி போய் லெக்சர் பண்ணுவாள். இந்த மனுஷன் போய்த்து எங்கேயாலும் ஒரு சின்ன ஒரு தொழிலை செஞ்சுட்டு இருப்பார். இப்போ ரெண்டு பேருக்கும் எவ்வளோ பெரிய ஒரு இடைவெளி உண்டு. அந்த இடைவெளியை வச்சுக்கொண்டு அந்த இதை பார்க்காம முடிச்சிட்டு பிறகு ஆயத்தை கொண்டாந்து போட்டு குழப்பப்படாது. ஒரு நாள் ஏற்கனவே சொல்லி இதை பாருங்கன்னு சொல்லி கஃபாத்து பாருங்க, ஹதீஸ்கள்ல இருந்து இமாம்கள் எடுத்த கருத்து இது, நான் அதை விரிவாக சொல்லலை. இதுகளெல்லாம் விட்டு போட்டு நாங்கள் செய்கிறதால தான் குடும்ப ரீதியான சிக்கல்கள் கூட. நாங்கள் ஒன்றை மட்டும் இதை மட்டும் பார்த்துக்கொள்கிறோம், பொருளாதார ரீதியாக மட்டும் காசு சிக்கான்னு பார்த்துக்கொள்கிறோம், மற்றதை பார்க்குறதே இல்லை. அதான் எங்களுக்கு வர சிக்கல். அப்போ அதனால் நாங்கள் இந்த பகுதியில் இந்த பெண்கள் சார்ந்த பகுதியில் இதை கவனத்தில் கொள்ளணும். திரும்ப சார் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், பெண்கள் இந்த விழா எலும்பால் படைக்கப்பட்ட இந்த கதை இருக்குதானே, ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணத்துக்கு சொன்னது தானே தவிர அதால் படைக்கப்பட்டன்னு கருத்து இல்லை. பெண்களை ஒரு உதாரணப்படுத்தி சொல்லுவோம், பெண்களை எப்படின்றத உதாரணப்படுத்தி சொல்லுவோம். அதுக்கு உணர்ச்சி பூர்வமானவர்கள் பெண்கள், எனவே அவங்கள வேகமாக நீங்கள் மாத்திரத்துக்கு போகவானு சொல்லணும். அதுக்குத்தானே சொன்னே தவிர விழா எலும்பால தான் படைச்சேன்னு சொல்லி இல்லை என்றதுதான் பெரும்பாலான இமாம்களோட கருத்து. அது ஒரு இஸ்ராயலியார். அதாவது எப்படி என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தூங்கி கொண்டு இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் மெதுவாக அவர் விழா எலும்பை உடைச்சி எடுத்து டக்குன்னு ஒரு பெண்ணை செஞ்சு போட்டு என்று சொல்றது ஒரு இஸ்ராயலியாத். இந்த இஸ்ராயலியாத் என்ன செஞ்சாங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஹதீஸ்ல உதாரணத்தை மறந்துட்டு அதுக்கு போட்டு அதுக்குள்ளால போட்டு பெரிய வச்சு விட்டாங்க. அப்பதான் வந்து சிக்கல். அப்புறமே அதை அப்படி சொல்லக்கூடாது. Quran எப்படி சொல்லுதுண்டா, மின் நஃப்ஸின் வாஹித், ஒரே அடிப்படையிலிருந்து ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டார். ரெண்டு பேரையும் படைச்சது ஒரே இடத்திலிருந்து தான் என்றுதான் Quran சொல்லுச்சு. Quran ல எங்கேயுமே இல்லை விளாம்பிலிருந்து இவர் தூங்கும்போது உடச்சி எடுத்து படைச்சது Quran ல எங்கேயுமே இல்லை. அப்போ அதனால ஒரு இஸ்ராயலி யாத்திரை செல்வாக்கு தான் அங்கே வந்துருக்கு. வந்து நாங்கள் அதை கவனமாக விலகிக்கொள்ளணும். ஆனால் அங்கே சொல்ல வர பெண்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உணர்ச்சி பூர்வமான கூட கொடுத்து படைச்சிருக்கிறான். அதுக்கு காரணம் பிள்ளை வளர்ப்புக்கு அது அவசியம். அடுத்து அவங்களோட அடிப்படை வேலைகளுக்கு அது சரியான மாதிரி முக்கியம். ஆண்களுக்கு அப்படி இல்லை. இப்போ ஒரு ஆண் வந்து புல்ல அழுதாலும் சும்மிப்பான், அதை பார்த்துட்டு பேசாமல் அது சரி வந்துட்டு பேசாமல் இருப்பான். ஆண் பெண் அப்படி இல்லை, உடனே போய் தூக்கும். அந்த உணர்ச்சி பூர்வமான நிலை பெண்கள் தீக்கணும். எனவே தான் நர்சரிக்கு பெண்கள் தான் ஆக பொருத்தம்னு சொல்ல காரணம் அதுதான். ஆண்களை விடுவோம் ஏன்னா அந்த புள்ள நர்சரிக்கு ரெண்டாவது நாள் வராது. ஒரு அடியையும் வர்ற சத்தத்தையும் பார்த்தா அதுக்கு பிறகு நர்சரிக்கு புள்ளல் வராது. அப்போ அது ஏனென்றால் அந்த பெண்களோடு உறவாடுவதற்கு, அந்த சின்ன வயசுக்குள்ள உறவாடுவதற்கு பெண்கள் தான் ஆக பொருத்தம். இரக்கம் கூட, உணர்ச்சி வசமானது, பொறுமை கூட, இதெல்லாம் பெண்கள் தான் இருக்கும். இது அல்லாஹ் அப்படி படைச்சிருக்கு, அதுக்காகவே. இப்போ அதைத்தான் ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்த வந்த அந்த உணர்ச்சி பூர்வமான பெண்களோடு நீங்கள் உறவாடுகிற நேரத்தில் கடுமையாக உறவாடுறாங்க, முறிஞ்சு போயிடும். கடுமையாக உறவாட போனால் கட்டாயம் முறிஞ்சு போயிடும். இதை உதாரணப்படுத்தி சொல்லணும். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்க என்றதுதான் மிகச் சரியான கருத்து. இப்படி ஒரு மற்ற அபிப்பிராயத்துக்கு நான் சொல்கிற இஸ்ராயலியாத்து தான் நீக்குது. இதை உதாரணமாக இருக்காம, உதாரணமாக பாருங்கள், ரசூல்லா ஒரு முறை பெண்களை ஒட்டகத்தில் போகிறாங்க. போகிற நேரம் ஒரு ஆள் முன்னுக்கு இருந்து அந்த ஒட்டகத்தை கூட்டின்னு போகிறதுக்கு ஒரு வகையான பாட்டு பாடுவாங்க. அதுக்கு ஹிதான்னு சொல்கிறேன், ஹிதான்னு சொல்கிறது அந்த பாட்டு. கூட்டு போகிற நேரத்தில் இவர் வேகமாக பெய்த்துது ஒட்டகம். அப்போ ரசூல்லா சொன்னாங்க பின்னுக்கு இருந்து, ரிஃப் கன்பில் கவாரீர், இப்படி சொன்னாங்க. ரிஃப் கன்பில் கவாரீர், கண்ணாடிகள் கவனம் அப்படின்னு சொன்னாங்க. பெண்கள் கண்ணாடிகளை படிச்சுக்க இல்லை, அது உதாரணம் உண்டு. கண்ணாடிகள் உள்ளு போகிற கண்ணாடி மாதிரி ஆக்கள். அப்போ அவங்களுக்கு மிச்சம் கவனமாக கூட்டிகிட்டு போகும். இப்போ ரிஃப் கன்பில் கவாரீர்னு சொன்னாங்க. இதெல்லாம் உதாரணங்கள். இதை வச்சு கண்ணாடிகளை படிச்ச நிலம் எடுத்துடக்கூடாது. அப்போ இந்த மாதிரி பிரயோகங்களை ஹதீஸ்லேருந்து நாங்கள் நிச்சயம் கவனமாக புரிஞ்சுக்கொள்வோம். அப்போ.